அன்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது கமல யட்சயினி வசியம். இது சிலர் சீனாவில் இருந்து வந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இது தமிழ்நாட்டில் தான் தோன்றினது. எச்சகர்கள் எச்சயினி அப்படின்னு சிறு தேவதை. இது எல்லா கோயில்கள்லேயும் இப்போ பெரிய பெரிய கோயில்களில் பூராமே இருக்கும். இது லட்சுமி தோன்றணும் போது இந்த தேவதை தோன்றனதாக சொல்லுவாங்க. ஆனால் சிறு தேவதை தான் பெரிய பெரிய காரியங்களை முடிச்சு தரும். இது கமல யட்சயினி அப்படின்றது செல்வம் செல்வாக்கு இதை மட்டும்தான் கொடுக்கும். பணம் பொருள் வேண்டியதை கொடுக்கக்கூடியது இந்த கமல யட்சயினுடைய மந்திரம். இதை நம்ம சுத்தபத்தமாக இருந்து 48 நாள், எந்த ஒரு மந்திரமே 48 நாள் தான் சொல்லணும். காலையில் சாயந்தரம் காலை மாலை ஒரு 48 நாளைக்கு 108 108 தடவை இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது எண்ணிலடங்காத பலன்கள் கிடைக்கும். இந்த மந்திரம் ரொம்ப பிரயாசப்பட்டு கொடுக்குறேன். இந்த மந்திரம் அவ்வளோ பலன், ரொம்ப பேர்த்துக்கு ரொம்ப பலன் அளித்தது. சிலர் வாழ்க்கையே மாற்றி அமைச்சது இந்த கமல யட்சயினி மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லும்போது ஒரு விதமான ஒரு வைப்ரேஷன் உடம்புல தோணும். ஒரு 15 நாளைக்கு பின்னாடி வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். இந்த மந்திரம் ஒன்று அமாவாசையில் ஆரம்பிக்கணும், இல்லைன்னா பௌர்ணமியில் ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பித்து இந்த மந்திரத்தை முழுமையாக நிறைவேற்றும் போது ரொம்ப ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அதாவது ரொம்ப ஒரு தாழ்ந்த நிலையில் இருக்கவங்களை கூட உயர்ந்த நிலைக்கு கொண்டுட்டு வர்றதே இந்த எச்சயினுடைய வேலை. இந்த எச்சயினி 64 வகையாக இருக்குது. கர்ண எச்சயினி, வட எச்சயினி, கமல எச்சயினி, இப்படி பந்தன எச்சயினி, இப்படி 64 எச்சயினி இருக்குது. அதில் எனக்கு ஒரு 10-15 எச்சயினி வசியமாக்கக்கூடிய அந்த மந்திரங்கள் எந்திரங்கள் இருக்குது. ஆனால் இந்த இதுக்கு எந்திரம் இல்லை. இதுக்கு அடுத்து வர்ற கர்ண எச்சயினி மற்ற எச்சயினிக்கு பூரா எந்திரங்கள் இருக்குது. இது இந்த மந்திரத்தை முறையாக பிரயோகம் பண்ணிக்கிட்டு வரும்போது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு அடிமட்டத்தில் இருக்காங்க அப்படின்றவங்க கூட நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். நல்லா வருவாங்க, வாழ்க்கையில் சில இதை சாதிப்பாங்க. அதே நேரத்தில் இது குறி சொல்லவோ வேறு மற்றதுக்கு எதுக்குமே இது உதவாது. முற்றிலுமாக பணம், தனம், பொருளாதாரம் இதுகளை தரக்கூடியது. இப்போதைக்கு தேவையானது என்ன அப்படின்னா இந்த பணமும் தனமும் தான் ரொம்ப முக்கியமானது. அதனால் இந்த மந்திரத்தை முறையாக சொல்லி பயன்படுத்துங்க. இந்த இப்படி இந்த மந்திரம் சொல்லி வரும்போது மிகுந்த நல்ல பலனை கொடுக்கக்கூடியது இந்த கமல யட்சயினியுடைய மந்திரம். இதை வந்து நீண்ட நாளைக்கு இந்த மந்திரத்தை வந்து 48 நாள் சொன்னால் கிட்டத்தட்ட வந்து 3 வருஷத்துக்கு நம்ம கூட இருக்கோம். இந்த மந்திரம் வந்து அவ்வளோ ஒரு பிரசித்தி பெற்ற மந்திரம். இந்த மந்திரத்தை பயன்படுத்தி எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் இந்த மந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நீங்கள் வந்து முறையாக செஞ்சு எல்லா விதத்துலேயும் பலனடைய வேண்டுகிறேன். இந்த மந்திரம் வந்து ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளீம் அப்படின்னு சொல்லணும் ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்து வந்து கமல யட்சயினி ஆகர்ஷிய ஆகர்ஷிய அப்படின்னு சொல்லணும். கமல யட்சயினி ஆகர்ஷிய ஆகர்ஷிய அப்படின்னு சொல்லணும். அதுக்கு அடுத்து வந்து எக்ஸகுல வாகினி, எக்ஸகுல வாகினி மம வசம் குரு குரு சுவாகா அப்படின்றது இந்த மந்திரத்தினுடைய முழுசு. இந்த மந்திரத்தை வந்து நல்லா கவனமாக எழுதி நீங்கள் சொல்லி வெற்றி அடையணும். இந்த மந்திரம் வெற்றி அடைஞ்சிச்சு அப்படின்னு ஒருத்தர் சொன்னால் கூட எனக்கு சந்தோஷம். மிகவும் நன்றி.